எதற்காக சிறுமை? எதற்காக இந்த பெண்மணி எல்லாம் ஆலயத்துக்கு போக்குவரத்தமா இருக்கிற பெண்மணி அன்னாள் அவள் வாழ்க்கையில கர்த்தர் சிறுமைப்படுத்துகிறார். தேவனுடைய தீர்க்கதரிசி இந்த மனுஷன் ஆபிரகாம் சாராள் இவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பிள்ளை செல்வத்தை கொடுக்காம கர்த்தர் தாமதித்து கொண்டு வருகிறார். 75 வயதிலே அவர் பயணத்தை துவங்குகிற ஆபிரகாம் அவருக்கு அந்த விசுவாசம் வந்திருக்கிறது. அந்த விசுவாசம் அவ்வப்பொழுது வார்த்தையினால் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருக்கும், விசுவாசத்தினால் நீங்கள் ஜெபித்து கொண்டிருப்பீர்கள், வார்த்தையினால் கர்த்தர் உறுதிப்படுத்துகிறாரா என்று பார்க்க வேண்டும். ஆனாலும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, இந்த வார்த்தை என்பதே ஒரு அனுபவம். ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள், பல ஆண்டுகளாக பயணப்படுகிறவர்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சபைக்குள் இருக்கிற மந்தையில் இருக்கிற ஆடாக இருந்தாலும் சரி, அல்லது மந்தையில் வெளியிலிருந்து ஒரு பயணத்தை மேற்கொண்ட ஜனங்களாக இருந்தாலும் சரி, ஊடகத்தின் வழியாக உங்களுக்கு வார்த்தை என்று வருவதற்கு ஒரு அனுபவம். அது இந்த வார்த்தை வந்து சேர்க்கிறதே ஒரு அனுபவம். வார்த்தை யாருக்கு வரும் என்று சொன்னால் கிருபையினாலே சந்திக்கப்பட்ட ஜனங்களுக்குத்தான், கர்த்தர் விசுவாசனால் நீதிமானாக்கப்பட்ட மனுஷர்களுக்குத்தான் கர்த்தர் அடுத்த கட்டமாக வார்த்தையை கர்த்தர் கொண்டு வருகிறார். நீங்கள் இணைக்கப்பட்டதோ அல்லது என்னை நீங்கள் நேசித்ததோ அது மாம்ச ரீதியாக அல்ல. கர்த்தர் உங்களை வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படி தான் கர்த்தர் நம்மை இணைத்திருக்கிறார். வார்த்தையை கொடுக்கும்படி என்னை அழைத்திருக்கிறார். வார்த்தையை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை கர்த்தர் இணைத்திருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த ஒரு தனிப்பட்ட அனுபவம் இது. நீங்க பிழைக்கிறது மாம்சத்தினால் அல்ல, கர்த்தருடைய வார்த்தையினால பிழைக்கிறீங்க. இதற்கு கர்த்தர் உங்களை பாடுகள் வழியே நடத்துகிறார். நீங்க பாருங்க, இந்த வார்த்தையின் அடிப்படைக்குள்ளே வருகிற பொழுது உங்க ஜெப குறிப்பெல்லாம் எப்படி இருக்கும் என்றால், தேவை நிறைந்ததா இருக்கும், பாடுகள் இருந்ததா இருக்கும், கண்ணீர் இருந்ததா இருக்கும், அவமானம் இருந்ததா இருக்கும், வர வேண்டிய அவசரம் தாமதித்ததா இருக்கும், எல்லாமே காணப்பட்டு கொண்டிருக்கும். உன்னை வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யனாகி மகா பீரனா மாற பண்ண போகிறார் என்பது தேவனுடைய வார்த்தை. அது உலக பிரகார ஆசீர்வாதத்தில் மட்டுமல்ல, தேவனுடைய பணிவிடையிலும் தேவனுடைய பாதையிலும் அது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நீ உணரும்படிக்கு உனக்கு எதற்கு மன்னா கொடுக்க வேண்டும்? அது ருசியற்றது. அந்த மன்னாவை நீங்கள் குறிப்பிட்டு நீங்க பார்க்கிற பொழுது, மன்னா என்றால் இந்த கொத்துமல்லி விதை தனியா போல இருக்கிற, அதுல எந்த ருசியும் இல்லை, உப்பும் இல்லை, சப்பும் இல்லை, ஒரு காரம் இல்லை, இனிப்பும் இல்லை. அது எதற்கு கொறிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. உங்க பசின்னு வருகிற பொழுது ஒரு கரிசி கையில் கொடுத்தா நீங்கள் சாப்பிட்டு சும்மா இருப்பீங்களா? தேவன் கொடுத்தாருன்னா, தேவன் கொடுத்தாருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுதான் சொல்றது, வானத்திலிருந்து பொழிகிற பொழுது தான் தெரிகிறது உண்மையிலே இது தேவன் தான் கொடுத்தார். மோசேக்கு 4 மூட்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை இந்த மனுஷன் அது யாரும் சட்டை பண்ண மாட்டாங்க, எனக்கு வானானே சொல்றாங்க. வானத்திலிருந்து வந்தபடியினால் இது தேவன் கொடுத்தார் என்பது அவருடைய விசுவாசம். எல்லாருக்கும் திறந்துச்சா வானம்? ஒரு கூட்ட ஜனங்களுக்கு திறக்குமா வானம்?